Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, இந்த வீடியோவில் இருக்க ரோஜா செடிகள் மாதிரியும் நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகளும் நல்லா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நிறைய பேர் ரோஜா செடி தொட்டியில் வச்சா நிறைய பூக்குமா, இல்லை தரையில் வச்சா நிறைய பூக்கள் பூக்குமான்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஆனால் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் தொட்டியில் வச்சாலும் தரையில் வச்சாலும் சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கலாம். அது எப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் தொட்டியில் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தரையில் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வாட்டர் கேனு தான், 20 லிட்டர் can. இந்த 20 லிட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு குறையில்லாமல் இதுக்கு மேலே எவ்வளோ பெரிய சைஸ் பாட்டு வேணாலும் நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மண் வந்து நிறைய பிடிக்கும்போது உங்களுக்கு ஒரு செடியோட க்ரோத்திங் வந்து இருக்கும். அதே இது பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச் பாட்டு, அதுக்கு மேலே தான் வைக்கணும். 10 இன்ச்சு கீழே வந்து பாட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகளுக்கு. தரையில் வச்சுருக்கவங்களுக்கு அந்த கான்செப்ட் கிடையாது, நீங்கள் தரையில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு செடி டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி டிஸ்டன்ஸாவது இருக்கணும். செடியை சுற்றி சன்லைட் பட்டால் மட்டும்தான் நம்ம ரோஜா செடிகள் இலைகளும் பழுக்காமல் இலைகள் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். பூக்களும் வந்து அதிகமான பூக்களும் பூத்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைம் சன்லைட் படக்கூடிய ஒரு இடத்துல வச்சிங்கன்னா மட்டும்தான் பூக்கள் பெருசாகவும் அதுக்குரிய செடியும் அந்த இலைப்பழுப்பும் இல்லாமல் எப்பயுமே வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். தரையில் ரோஜா செடி வச்சுருக்கவங்களுக்கும் அதே கான்செப்ட் தான். முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் வந்து அதிகமாக சன்லைட் படக்கூடிய ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி. ரோஜா செடியில் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து டிஏபி வந்து யூஸ் பண்ணணும். டிஏபி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரோஜா செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். பட்டன் ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை பெரிய ரோஜா செடி, நீங்கள் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் டிஏபி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணால் தான் செடியோட க்ரோத்திங் வந்து டக்கு டக்குன்னு இருக்கும். அதனால் எப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். டிஏபி அளவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன நாத்தாக இருக்குன்றது பட்சத்துக்கு ஒரு 5 கிராமுக்குள்ளே வந்து அளவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி பெரிய செடியாக இருக்குன்ற பட்சத்துக்கு டிஏபி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரே இடத்துல வந்து யூஸ் பண்ணாமல் சுற்றி அந்த மண் பகுதியில் சுற்றி மேலே போட்டு பரசி விட்டு கொஞ்சம் மண் மட்டும் அந்த டிஏபி மேலே வந்து போட்டு விட்ருங்க. ஏன்னா தண்ணியை நீங்கள் ஊற்றும் போது அந்த டிஏபியில் இருக்க சத்துக்கள் எல்லாமே தண்ணி மூலமாக வெளியில் போயிடாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த டிஏபி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து மண் வந்து போட சொல்கிறது. வேறு இயற்கை முறையில் வந்து நிறைய ஃபெர்டிலைசர் வந்து இருக்குது. அந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு செடி நல்லா க்ரோவாக தான் வரும். ஆனால் அந்த பூக்கள் வந்து பூக்கிறதும் சரி, செடி தலையிறதும் சரி, கொஞ்சம் ஒரு 5 நாள் அந்த மாதிரி லேட் ஆகலாம். ஆனால் டிஏபி நீங்கள் கொடுக்குறீங்கன்ற பட்சத்துக்கு செடியோட க்ரோத்திங் வந்து ரொம்ப வந்து ஸ்பீடாக வந்து இருக்கும். இந்த டிஏபி எப்படி யூஸ் பண்ணணும்னா 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து செடி வந்து சுமாராக இருக்குன்ற பட்சத்துக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தாராளமாக செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது செடி வந்து நல்லா க்ரோத்திங்கில் இருக்குது, பூக்கள் வந்து சூப்பராக பூக்குது, நீங்கள் பெரிய பாட்டிலேயோ இல்லை தரையிலையோ வந்து வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு ஒரு 20 நாள் மந்த்லி ஒன் டைம் கூட ரோஜா செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா செடிக்கு நம்ம அந்த உரம் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் இயற்கை உரமோ டிஏபியோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் செடியோட குரோத்திங் வந்து எப்பயுமே சூப்பராகவே இருக்கும். பூக்களும் வந்து நல்லா பூக்கும். டிஏபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செடியோட குரோத்திங் வந்து டக்கு டக்குன்னு வந்து கிடைக்கும். அடுத்து டிஏபி மட்டும் யூஸ் பண்ணால் பத்தாது. ரோஜா செடிக்கு வந்து அந்த மோனோகோட்டாபாஸ்ன்னு மெடிசன் வந்து இருக்குது. அது ஃபெர்டிலைசர் ஷாப்லேயே கிடைக்கும். டிஏபியும் மோனோகோட்டாபாஸ் என்ற மெடிசன் வந்து ஃபெர்டிலைசர் ஷாப்லேயே இருக்கும். அதையும் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செயற்கை தான். டிஏபியும் அடுத்து அந்த மோனோகோட்டாபாஸ் மெடிசனும். மோனோகோட்டாபாஸ்ன்றது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெடிசன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையில் தொடாமல் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. அந்த மெடிசன் யூஸ் பண்ணுறது வேறு பூச்செடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வேறு காய்கறி அந்த மாதிரி செடிகளுக்கு, பழச்செடிகள் அந்த மாதிரி எந்த ஒரு செடிகளுக்கும் அந்த மோனோகோட்டோபாஸ் மெடிசன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் டிஏபியை பொறுத்த வரைக்கும் எல்லா செடிகளுக்குமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மோனோகோட்டோபாஸ் மெடிசன் எதுக்காக கொடுக்குறோம்னா, ரோஜா செடியில் வந்து அந்த இலைகள் வந்து பழுத்து கொட்டாமல் இருக்கிறதுக்கும், ரெண்டாவது அந்த செடியோட தளிர்கள் வந்து எப்பயுமே தழைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கும், நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக அந்த ரோஜா செடியிலே வரவே செய்யாது. அந்த மருந்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரீங்கன்ற பட்சத்துக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாலும் நம்ம ரோஜா செடியில் வந்து சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கலாம். நர்சரியில் பூக்கிறத விட நம்ம வீட்டில் வந்து அதை விட நிறைய பூக்களை வந்து பூக்க வைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.